So 8ஆம் தேதி 17, 26 இந்த தேதியில பிறந்தவங்க இவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னா, இவங்க வந்து பிஸ்னஸ் பண்றது இவங்களோட நேச்சுரலான ஸ்கில்ஸா இருக்கும். ஸோ இவங்களுக்கு நேச்சுரலாவே பிஸ்னஸ் நல்லா பண்ண வரும். இவங்களுக்கு வந்து மணி மேக்கிங் எப்படி இருக்கும்னா, பண்ணுனா நல்லா பெரிய பெரிய டீலிங் தான் பண்ணணும், சும்மா குட்டி குட்டியெல்லாம் வந்து நமக்கு செட் ஆகாது அப்படின்ற மாதிரி எதுவுமே பண்ணாம கூட இருப்பாங்களே தவிர பண்ணுனா பெருசா தான் பண்ணணும், அந்த மாதிரி எனர்ஜியில இருப்பாங்க. இவங்க மணி அண்ட் ஃபினான்சிங்ல எல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணுவாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஃபீல்டுல இருக்கிறது இவங்களுக்கு இருக்க மணி மேக்கிங் ஐடியாஸ்லாம் வந்து இப்பெல்லாம் கூட பண்ணலாமா பிசினஸ் அப்படின்ற அளவுக்கு புதுசு புதுசா வந்து விஷயத்த வெளியே கொடுப்பாங்க. ஸோ இவங்க எங்க வந்து ஒர்க் பண்றாங்களோ அந்த இடத்துல வந்து அந்த அவங்களோட ஓனருக்கு பெரிய மணி மேக்கிங் ஸ்கில்ஸை கொடுத்தவர் வந்து இந்த பர்சனா இருப்பாரு. இவரோட ஐடியாஸ் வந்து அவங்களோட பிஸ்னஸ்க்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி ரொம்ப ஆம்பிஷியஸா இருப்பாங்க, மோட்டிவேட்டடாவே அவங்க ஃபீல் பண்ணிக்குவாங்க. அவங்க வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலா இருப்பாங்க. அதாவது இது நடைமுறைப்படுத்தாத விஷயத்துல இமேஜினரிலாம் வந்து அதிகம் எதுவும் பேசவே மாட்டாங்க. டே ட்ரீமிங் இவங்களுக்கு இருக்காது. ஏதாவது பண்ணா உருப்படியா பண்ணும், இல்லைன்னா பண்ணவே கூடாது, அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னா இவங்க கிட்ட எல்லாம் வந்து வாய் கொடுக்கவே கூடாது. இவங்க வந்து ரொம்ப அவங்களோட பாயிண்ட்ஸை நச்சு நச்சுன்னு எடுத்து வைப்பாங்க. அவங்க கிட்ட வந்து மீறியே வர முடியாது, அவ்வளவு ஸ்ட்ராங்கான பாயிண்ட்ஸை வந்து கொடுப்பாங்க. அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து ஆன் டைம்ல கொடுத்து விட்டுருவாங்க. அது அவங்க மேல வந்து தப்பே இருந்தாலும் அந்த பாயிண்ட்ஸ் சொல்றப்போ இவருன்னு நினைக்கிறேன், அந்த பாயிண்ட்ஸ் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா கொடுப்பாங்க, அவங்கள மீறி எதுவும் வந்து பேசவே முடியாது. அதே மாதிரி ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புளா இருப்பாங்க. இவங்களோட பணம் வர்றது வந்து ஹார்ட் ஒர்க் வந்து போடுறாங்க. எதுலயாவது மைண்ட் வந்து அவங்களுக்கு இந்த வேலையை செஞ்சிடணும் அப்படின்னு மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அது செய்யாம தூக்கம் வராது. அந்த ஃபிக்ஸ் பண்ண விஷயத்துல இருந்து கொஞ்சம் கூட இறங்கவும் மாட்டாங்க. அந்த ஃபிக்ஸ் பண்ண விஷயத்துல இருந்து எக்ஸ்ட்ராவும் போக மாட்டாங்க. போதும் பண்ணியாச்சு அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களோட கோல் எல்லாம் வந்து ரொம்ப வேர்த்தா தான் இருக்கும். சும்மா இப்ப ஒரு கரெக்டான ஒரு 4 மாசத்துல எனக்கு இதுதான் கோல் அப்படின்னா அந்த கோலை ரீச் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. நான் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் வந்து போடுவாங்க.
சூப்பர்.
எக்ஸாம்பிள், லைவ் எக்ஸாம்பிளா நீங்க?
நிறைய பேர் நல்லா கரெக்டாக இருக்குன்னு போட்டிருக்காங்க.
Thank you. Okay, அடுத்தது இவங்களுக்கு என்ன விதமான வேலைகள் வந்து ரொம்ப ஃபேவர் பண்ணும் அப்படின்னு பார்த்தா, சயின்ஸ் அண்ட் ரிசர்ச் இந்த விஷயத்துல வந்து இவங்களுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணும். அதே மாதிரி கெமிஸ்ட்ரி, கெமிக்கல்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மெடிசன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் அக்கௌண்ட்ஸ்ல எல்லாம் வந்து இவங்க ஷைன் ஆவாங்க. அடுத்தது இவங்களுக்கு உண்டான லக்கியான கிழமைகள் என்ன அப்படின்னு பார்த்தா, புதன்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை, இதெல்லாம் லக்கி டேஸ்ல வருது இவங்களுக்கு. இவங்களுக்கு உண்டான லக்கியான கலர்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா dark grey colour, dark blue colour, purple colour, black colour, இதெல்லாம் இவங்களுக்கு ஃபேவர் பண்ணும். இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டமான கற்கள், அதிர்ஷ்டமான கிறிஸ்டல் அப்படின்னு பார்த்தோம்னா சஃபயர் பெட்டரா இருக்கும். இவங்களுக்கு கேட்ஸ் ஐ கிறிஸ்டல் பெட்டரா இருக்கும். பிளாக் பேர்ல் வந்து இவங்க யூஸ் பண்ணலாம். பிளாக் பேர்ல் அதிகமா கிடைக்காது, அது அப்படி கிடைச்சது யூனிக்கான விஷயம் அவங்க யூஸ் பண்றாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப லக்கு கொடுக்கும். அதே மாதிரி டைமண்ட், பிளாக் டைமண்ட்ன்ற ஒரு விஷயம் இருக்கு, அது அவங்க யூஸ் பண்ணாலும் இவங்களுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணும். ஓகே, இவங்களுக்கு உண்டான எந்த பொருள் வந்து சாப்பிட்டா இவங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு பார்க்கலாம். Wow, spinach. இன்னைக்கு இவரோட லஞ்ச் வந்து பாலக்கீரை கரெக்டா அவருக்கு தான் வந்திருக்கு. ஸ்பினாச், பாலக்கீரை வந்து ரொம்ப இவங்களுக்கு நல்லது பண்ணும். அதே மாதிரி கேரட் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணும். ஃபிக் ஃப்ரூட் இருக்குல்ல, ஃபிக்ஸ், அது வந்து இவங்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும். அடுத்தது பெர்ரிஸ் எல்லாமே இவங்களோட ஹெல்த்துக்கு ரொம்ப பெட்டரா இருக்கும். அப்புறம் சீட்ஸும் வந்து இவங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். அடுத்தது இவங்க வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தா வாரத்துல மேக்சிமம் 2 நாள், ஒரு நாள் இல்லைன்னா மேக்சிமம் 2 நாள் மட்டும் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு மீதி வந்து வெஜிடேரியன் ஃபுட்ல இருந்தாங்கன்னா அவங்களோட லைஃப் வந்து ரொம்ப பேலன்ஸ்டா இருக்கும். ஓகே, இவங்களுக்கு உண்டான என்ன என்ன எந்திரம் எதுன்னு பார்ப்போம். அடுத்தது மந்திரம் எதுன்னு பார்ப்போம்.
உங்களுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸு
ஃப்ரெண்ட்ஸா, அந்த ஒரு நிமிஷம். இவங்களுக்கு வந்து 1ஆம் தேதியில பிறந்தவங்களும் 4ஆம் தேதி பிறந்தவங்க கூடயும் நல்ல பாண்டிங் இருக்கும். அதே மாதிரி 6ஆம் தேதியில பிறந்தவங்களும் 5ஆம் தேதியில இருக்கிறவங்களுக்குமே வந்து அவங்களால நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அவங்களுக்கு.
இப்போ அடுத்து வந்து எந்திரமா. நிறைய பேர் வந்து கமெண்ட் போட்டுட்டு இருக்கீங்க, 7 கலர் நோட்டிங் 18th இன்னும் வரலங்க, இனிமேல் தான் வரும். அடுத்தது தான் 18. 28 டேட் எப்போ சொல்வீங்களா? அப்புறம் தான் டேட்லாம் முன்னாடி 28லாம் முடிச்சாச்சு. கொஞ்சம் வீடியோ ஃப்ரண்ட்ல போய் பாருங்க. 29 முன்னாடி முடிச்சாச்சு. வீடியோவை கொஞ்சம் ஃப்ரண்ட்ல போய் ஸ்க்ரால் பண்ணி பாருங்க. 1 2 தேதிக்கு பிறந்தவங்களுக்கு பலன் சொல்லியிருப்பாங்க. அதுலதான் 28 29க்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. வீடியோவை கொஞ்சம் ஃப்ரண்ட்ல கொண்டு போயிட்டே இருங்க. இந்த ஸ்க்ராலிங் பட்டன் இருக்கும் இல்லையா, அதை அப்படியே கொஞ்சம் கொண்டு போனீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து வரும். அதுல வந்து பாருங்க, 28 29 சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எந்திரம் நோட் பண்ணிக்கோங்க. 8 17 26ல பிறந்தவங்க.
12 7 14 13 11 9 8 15 10.
ஓகே, நோட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம அடுத்தது மந்திரம் வந்து போட சொல்லிடலாம்.
உங்களுக்கு வந்து இதுல சந்தேகம்னா நான் இங்கே கிளியரா சொல்லிடுவேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது அப்பாயின்மெண்ட்ஸ் வேணும், உங்களோட பர்டிகுலர் டேட் ஆஃப் பர்த்துக்கு டீடைல்ஸ் வேணும், உங்களோட பர்டிகுலரான டேட் ஆஃப் பர்த்துக்கு ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கணும், டேரட் ரீடிங் பார்க்கணும் அப்படின்ற பட்சத்துல இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த சந்தேகங்கள் வந்து கால் பண்ணி நீங்க எதுக்கு கேட்குறீங்கன்ட்டு வந்து கால் அட்டன் பண்றப்போ ஆஃபீஸ் பீப்புள்ஸ்க்கும் வந்து ஒண்ணுமே புரியாது அவங்களுக்கு. ஸோ நீங்க எங்கிட்ட பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பர்ல அப்பாயின்மெண்ட்ஸ்க்கு மட்டும் கால் பண்ணுங்க.
932417588 90255 74754
ஓகே, இது டெலீட் பண்ணிட்டுமா?
சொல்லிட்டாங்க.
அதுதான் தெரியுது. ஓகே, ஆரஞ்சு. ஓகே, இன்னும் 6 பேர் லைக் பண்ணால் வீடியோ 100 லைக்ஸ் வந்துடும். எல்லாரும் லைக் பண்ணிடுங்க. 178 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காம வீடியோ எல்லாரும் லைக் பண்ணிடுங்க. டபுள் டேப் பண்ணீங்கன்னா வீடியோ வந்து லைக் வந்துடும்.
ஓகே,
ஓகே,
அந்த மந்திரம் ஒரு டைம் படிச்சு காமிச்சிடுறேன். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நவாமி சனைச்சரம். இதுதான். ஓகே, ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிற மாதிரி இருக்கா இல்ல நவுத்தி வைக்கணுமா?
இல்லை கரெக்டாக. அப்புறம் நான் 1, 10, 19, 28 இருக்கு இல்லையா, அதுதாங்க அது. 28 வந்து மேம் கடைசியாக ஆட் பண்ணாங்க, சரிங்களா? அது.